மதுரையில் திமுக கூட்டணி வேட்பாளர் வெங்கடேசனுக்கு ஆதரவாக நகருக்கு உட்பட்ட மதுரை வடக்கு, மத்திய, தெற்கு, மேற்கு ஆகிய 4 சட்டசபை தொகுதிகளில் திமுக இளைஞரணி சார்பில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் 18 முதல் 25 வயதுக்கு உட்பட்ட நடுநிலை இளைஞர், பெண்கள் என 1 லட்சம் பேரை தனித்தனியே சந்தித்தனர். அவர்களிடம் ஆளும் கட்சி திட்டங்களை விளக்கிய பின் தற்போதைய அரசியல் களம் குறித்து ஃபீட்பேக் கேட்டு பதிவு செய்துள்ளனர். இதில் ஆளும் கட்சி திட்டங்களை பாராட்டிய இளைஞர்களில் ஒரு பகுதியினர் பாஜக தலைவர் annamalai யின் பேச்சு, செயல்பாடு தங்களை ஈர்த்துள்ளதாக கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். மதுரையில் சித்திரை திருவிழாவை ஒட்டி மீனாட்சி அம்மன் கோவில் பட்டாபிஷேகத்தின் போது செங்கோலை அறங்காவலர் குழு தலைவரிடம் ஒப்படைப்பதற்கு பதிலாக பழங்கால நடைமுறைகளை பின்பற்ற உத்தரவிட தாக்கலான வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த சிறுவள்ளிக்குப்பம் கிராமத்தில் கட்சியினர் வீடு வீடாக சென்று வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தனர். அப்போது அப்பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த தேர்தல் பறக்கும் படை அலுவலர் நடராஜன் தலைமையில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் வெங்கடேசன், ஏட்டு பிரகாஷ் ஆகியோர் கொண்ட குழுவினர் அந்த வழியாக காரில் சென்றனர். அதிகாரிகள் வருவதை பார்த்ததும் கட்சியினர் பணத்தை சாலையில் வீசிவிட்டு தப்பியோடினர். பறக்கும் படையினர் துரத்தி சென்றும் பிடிக்க முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து அந்த நபர்கள் தெருவில் வீசி சென்ற 500, 200, 100 ரூபாய் நோட்டுகளை சேகரித்து எண்ணிய போது 25,200 ரூபாய் இருந்தது தெரிய வந்துள்ளது. கைப்பற்றிய பணத்தை விக்கிரவாண்டி தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். பணத்தை சாலையில் வீசி சென்றவர்கள் யார் என்ற விவரம் குறித்து தேர்தல் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். செஞ்சியை அடுத்த சத்தியமங்கலம் பாலப்பாடி கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க தாசில்தார் உறுதியளித்துள்ளதால் கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்பு போராட்டத்தை வாபஸ் பெற்றுள்ளனர். துணை கிராமமாக இருப்பதால் இந்த கிராமத்திற்கு அரசின் நேரடி திட்டங்கள் கிடைக்கவில்லை. இதனால் பாலப்பாடியை தனி ஊராட்சியாக அறிவிக்க வேண்டும் என 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம மக்கள் போராடி வருகின்றனர். ஆனால் அரசு தரப்பில் இதுவரை நடவடிக்கை இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலை 6 மணியுடன் நிறைவடைவதால் வெளியிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள், அந்த தொகுதி வாக்காளர் அல்லாதோர் இன்று மாலை 6 மணிக்கு மேல் தொகுதியை விட்டு வெளியேற வேண்டும் என்று தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டுள்ளது. தேனி மாவட்டம் வருஷநாடு அருகே தங்கம்மாள்புரத்தில் 306 ஆண்டுகள் பழமையான திருக்குறள் எழுதப்பட்ட ஓலைச்சுவடி தொல்லியல் ஆய்வாளர் மூலம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது.
சிவகங்கை மாவட்டத்தில் பழுதான மின் மீட்டர்களுக்கு பதில் புதிய மீட்டர் வழங்க மின் வாரியத்தில் இழுபறி நிலை நீடிப்பதால் கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டி இருப்பதாக மின் நுகர்வோர்களிடமிருந்து புகார் எழுந்துள்ளது. ஒரு முறை அளவீடு செய்த கூடுதல் மின் கட்டணத்தையே தொடர்ந்து செலுத்துமாறு மின் பயனீட்டாளர்களிடம் மின் வாரிய ஊழியர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இதனால் மின் பயன்பாடே இன்றி எப்படி ஒவ்வொரு முறையும் மின் கட்டணத்தை கூடுதலாக செலுத்த முடியும் என்று மின் பயனீட்டாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஒவ்வொரு மாதமும் மின் பயனீட்டாளர் மற்றும் அதிகாரிகளிடையே வாக்குவாதம் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை SPK கல்லூரியில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் அரசு பேருந்தில் நடமாடும் மாதிரி ஓட்டுப்பதிவு மையம் ஏற்படுத்தப்பட்டது. இதில் பூத் செயல்படும் விதம், எவ்வாறு ஓட்டளிப்பது, விழிப்புணர்வு வாசகங்கள் ஆகியவை குறித்து மாணவர்களுக்கு விளக்கப்பட்டது. இயந்திரம் மூலம் ஓட்டு போடும் பயிற்சியும் அளிக்கப்பட்டது. இன்று மாலை 6 மணியுடன் பிரச்சாரம் முடிவுக்கு வருவதால் தொகுதிக்கு சம்பந்தம் இல்லாத வெளிநபர்களை வெளியேற்றும் பணியை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதனையடுத்து ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள், மேன்ஷன்களிலும் சோதனை நடத்த போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் துணை ராணுவத்தினர் தமிழகம் முழுவதும் பொது இடங்களிலும் பதற்றமான பகுதிகளிலும் இன்றும் நாளையும் கொடி அணிவகுப்பு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசியல் உரிமைகளை பறித்து தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக்கும் மோடி ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்று முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. stalin தெரிவித்துள்ளார். இப்போது விழித்திருக்காவிட்டால் எப்போதும் நமக்கு விடியல் இல்லை. தங்களது கட்சியின் தலைவர்கள், வேட்பாளர்களின் கைபேசிகளை மத்திய அரசின் புலனாய்வு அமைப்புகள் ஒட்டு கேட்பதாக திமுக புகார் தெரிவித்துள்ளது. இது குறித்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மூலமாக மின்னஞ்சல் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு எங்களுடைய கட்சியின் வேட்பாளர்கள், முன்னணி தலைவர்கள், அவர்களது நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் ஆகியோரின் கைபேசிகளை அமலாக்கத்துறை, வருமான வரி உட்பட மத்திய அரசின் கீழ் வரக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் ஒட்டு கேட்பதாக அறிகிறோம். இந்த ஒட்டுக்கேட்பு பணிக்கு சட்டவிரோதமான மென்பொருள் பயன்படுத்தப்படுவதாக எங்களின் கவனத்திற்கு வந்துள்ளது. தொலைபேசி உரையாடல்களை சட்டவிரோதமாக ஒட்டு கேட்பது என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை கூறுகளுக்கு எதிரானது, சட்டவிரோதமானது என்று பல்வேறு வழக்குகளில் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்துவதை இந்திய தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும். ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படும் மத்திய அரசின் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் RS Bharathi கேட்டுக்கொண்டுள்ளார்.